நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் ஹீட்டு அதிகமாக கிளம்பும் உடம்புல. ஸோ ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஃபீவர், சளி வராமல் பார்த்துக்கணும். சில பேருக்கு பேக்கில் எல் ஒன் எல் டூவில் லைட்டாக பெயின் ஆரம்பிக்கும். கால் அப்படியே பிடிச்சி இழுக்கும். இந்த வெரிகோசஸ் மாதிரி, இந்த பெயின் மாதிரி கால் பாதத்தில் மட்டும் ஒரு சின்ன வலி, காஃப் மசில்ல ஒரு வலின்ற மாதிரி கொஞ்சம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு பன்னெண்டு நாளைக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா பிளானட்ரி பொசிஷனை பார்க்கும்போது எகெயின் திரும்ப சூரியன் செவ்வாயுடைய காம்பினேஷன் ஒரு பத்து தேதி வரைக்கும், ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் இது இருக்கும். ஜனவரி பத்தாம் தேதிக்கு மேல செம்மையா இருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா புதன் முதல்ல போயிடுவாரு, பின்னாடியே வந்து செவ்வாய் போவாரு, இந்த நான் வரேன் மாப்பிள்ளன்னு சூரியன் போவாரு, நானும் வந்துடுறேன்னு சுக்கிரனும் போய் உட்காருவாரு. அடுத்த இடத்துலயே ஒரு நாலு கிரக சேர்க்கை. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வர்ற மாசம் ஃபுல்லாமே நல்லா தான் இருக்கு. ஸோ யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க, அடிச்சு கேட்டாலும் நம்பாதீங்க. சூப்பரா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. இதுதான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன். எதுல கவனம் அது வேணும்ல. ரெண்டாம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கும்போது ம் இப்படிதான் இருக்கணும். சின்சன் மாதிரி அமைதியோ அமைதியா இருக்கணும், வாயவே திறக்கக்கூடாது. ஓகே, நீங்க வெள்ளை போர்வை வச்சாலும் பிரயோஜனம் இல்லை, வெள்ளை கர்ச்சிப் காய்ச்சினாலும் பிரயோஜனம் இல்லை. நீங்க ஏதாவது சொன்னா அவங்க ஏதாவது புரிஞ்சுப்பாங்க. இது ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் என்ன பண்ணும்னா ஆளுமையை வெளிப்படுத்தும். அதோட சேர்ந்த இந்த செவ்வாய் ஒரு மாதிரி என்ன சொல்றது, செவ்வாயெல்லாம் வந்து மைண்ட் வைஸ் நினைச்சு வெளில பேசிட்டு அப்படின்னு சில சமயம் தோணும். பிசிக்கலா காட்டிடுவோம், ஃபேஸ்ல காட்டிடுவோம். ரெண்டாம் இடமே முகம்தான், முகத்துல காட்டிடுவோம். டக்குன்னு ஒரு சுளிப்பு வந்துடும். இது என்ன ஆகும்னா அடுத்தவர்களுக்கு ஒரு மாதிரி தேவையில்லாத ஒரு நெகட்டிவிட்டியை உங்க மேல கிரியேட் பண்ணும். அதனால இந்த தடவை என்ன பண்றீங்கன்னா, ஸ்ரீராம ஜெயம் எழுதுற மாதிரி நான் இதை பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் உங்களுக்கே நீங்க இம்போஷன் எழுதிக்கோங்க. அது மட்டும்தான் ஒரே ஒரு வழி. ஏன்னா புதன் உட்காந்துருக்காரு, அதனால எழுதிக்கிட்டீங்கன்னா அதுவே பெட்டர். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை விரும்பியதெல்லாம் செய்ய போறீங்க, செய்யணும்னு நினைச்சதெல்லாம் செய்ய போறீங்க. விரும்பியது விரும்பாதது அவன் விரும்பினது எல்லாம் நடக்க போகுது. என்ன உங்களுக்கான கொடுப்பனையா கடவுள் வைத்திருக்கிறானோ அதுவும் சேர்ந்து இந்த தடவை கொடுக்க போறாரு. ஏன்னா சனியுடைய ஆளுமை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நான் எப்பயுமே சொல்ற மாதிரி சனி வந்து கெட்டவரா இல்லைங்க, சனி வந்து பக்குவப்படுத்த போறார். ஸோ இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இந்த தடவை என்ன ஆக போகுதுன்னா நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாக்கு வன்மை அதிகரிக்க போகுது.